Bismillah Arabic academy. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Pettai டிவியின் வேர்ல்டு நியூஸ். இந்த வீடியோல உலகம் முழுவதும் நடந்திருக்கக்கூடிய சுவாரஸ்யமான முக்கியமான செய்திகளை பார்க்க இருக்கிறோம். இதுல முதல் செய்தி, நெத்தன்யாகு பகிரங்கமான மன்னிப்பு கேட்டிருக்கிறான். அந்த நாட்டுல வீதியில இறங்கி மக்கள்லாம் அவனை வெளுத்து வாங்குறாங்க, நீ எல்லாம் ஒரு தகுதியான ஆளே இல்லைன்னு. நெத்தன்யாகு அப்படி என்ன தவறு செஞ்சான் அப்படிங்கிறதான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான செய்தியில ஒண்ணு. அதுல முதலாவதான செய்தி என்னன்னு சொன்னா, நெத்தன்யாகு மன்னிப்பு கேட்டிருக்கிறான். டெல் அவிவ்ல இருக்கக்கூடிய மக்கள்லாம் இறங்கி நெத்தன்யாகு ஓட ஓட விரட்டி அடிக்கக்கூடிய அளவுக்கு அங்க ஆர்ப்பாட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க. அப்படி என்ன காரணத்திற்காக நெத்தனியா மன்னிப்பு கேட்டிருக்கிறான் அப்படிங்கிறதான் இங்க ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயங்கள்ல ஒண்ணு. நெத்தனியாவுடைய ஆட்சி காலத்துல பல சந்தர்ப்பங்கள்ல நிறைய அந்த ஆள் ஊழல்ல ஈடுபட்டிருக்கான் அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டு. இந்த ஊழல்ல முதலாவது வழக்கு என்ன வழக்குன்னு சொன்னாங்கன்னு சொல்றாங்கன்னா, வழக்கு தௌசண்ட் அப்படின்னு சொல்ற ஒரு வழக்கு. இந்த வழக்குல இவர் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் பிரதமரா இருந்தப்ப நிறைய வந்து ஊழல்கள்ல ஈடுபட்டிருக்கிறாரு. அந்த ஊழல்கள்ல மிக முக்கியமானது என்னன்னு சொன்னா, இவர் வந்து ப்ரொடியூசரா இருக்காங்களா இல்லையா, ப்ரொடியூசரா இருக்கிறவங்க கிட்ட இவர் வந்து லஞ்சம் வாங்கியிருக்கிறாரு. அதுல முதலாவது ஆள் பார்த்தீங்கன்னு சொன்னா மில்சன் சொல்ற ஒரு ஆள்கிட்ட இவர் வந்து லஞ்சம் வாங்கியிருக்கிறாரு. ஜேம்ஸ் பேக்கர்னு சொல்ற ஒரு ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு தொழில் அதிபர்கிட்டையும் இவர் லஞ்சம் வாங்கியிருக்கிறாரு. எவ்வளவு லஞ்சம் வாங்கியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பணத்தை வாங்கல, அதுக்கு என்ன வாங்கியிருக்காங்க, சாம்பியன். சாம்பியன் நீங்க பார்த்தோன்னா சாம்பியன் கோப்பை நினைச்சுக்காதீங்க. சாம்பியன்கிறது எல்லாம் சாராய பாட்டில். ஒரு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கு சாராய பாட்டிலையும் சிகரெட்டையும் இந்த ஆள் பரிசா வாங்கியிருக்கிறான். யாருக்கெல்லாம் வாங்கியிருக்கிறான்னு சொன்னா இவருடைய மனைவிக்கு சேர்த்து வாங்கியிருக்கிறாராம். அந்த பொம்பளை எப்படியா இருக்கும் அப்படின்னு இன்னைக்கு மக்கள் பேசிக்கிறாங்க. மக்கள் பல பேர் சொல்றாங்க, சரியான லம்பாடி பொம்பளையா இருக்கும் போல அந்த பொம்பளை அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க. ஒரு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கு சாராய பாட்டிலையும் சிகரெட்டையும் வாங்கினவர் தான் ஒரு நாட்டினுடைய பிரதமரா இருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, எங்க ராணுவம் எப்படிப்பட்ட ராணுவம்னு சொல்லி தங்களை தாங்களே பெருமை பேசிக்கிற ஒரு ஆளாவும் இந்த ஆள் இருக்கிறான். பாருங்க, இந்த காரணமா தான் டெல் அவிவ்ல மிகப்பெரிய அளவுக்கு ஆர்ப்பாட்டம் நடக்குது. இந்த வழக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வழக்கு இல்லாம வழக்கு டூ தௌசண்ட் அப்படின்னு ஒரு வழக்கு. இந்த வழக்கு எதுன்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய இந்த நியூஸ் சேனல்ஸ் இருக்குல்ல, இங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிகள்லாம் செய்வாங்களா, அது மாதிரி நியூஸ் சேனல். அது நியூஸ் சேனல் யெஹுடியாத் அப்படிங்கிற ஒரு நியூஸ் சேனல். இந்த நியூஸ் சேனல் நெத்தனியாவை செய்யக்கூடிய தவறை எல்லாம், அவன் செய்யற ஃப்ராடை எல்லாம் மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறாரு. காட்டின உடனே அவர்கிட்ட போய் இந்த ஆள் பஞ்சாயத்து பேசுறாரு. என்னன்னா, என்ன இப்படி சொல்லாத, என்ன இப்படி காட்டாத அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே அவங்க சொல்றாங்க, அவங்க எவ்வளவு பெரிய யோக்கியனா இருப்பான்னு பாருங்க, எங்களுக்கு போட்டி நியூஸ் சேனல் ஒன்று இருக்குது, ஹயோம்னு ஒரு போட்டி நியூஸ் சேனல் இருக்குது, அந்த நியூஸ் சேனலை நீ காலி பண்ணனா உன்னை வந்து நல்ல விதமா சொல்றோம், உன் ஒய்ஃபை நல்ல விதமா சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. சொன்னோன்னே இது அவர் சம்மதிச்சுக்கிறாரு. இந்த வழக்கு தான் வழக்கு டூ தௌசண்ட். அடுத்த வழக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா வழக்கு ஃபோர் ஃபோர் தௌசண்ட். இந்த வழக்குல என்ன காரணம்னு சொன்னா, இவர் தொலை தொடர்புல இருக்கக்கூடியவங்களுக்கு அத்து மீறி பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கறதான் இவர் மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டுக்கு இன்னைக்கு டெல் அவிவ்ல இறங்கி மக்கள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. போராடக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய வாசகம் தாங்க ரொம்ப முக்கியமானது. என்ன சொல்றாங்கன்னா, நெத்தன்யாகு இவ்வளவு பெரிய ஒரு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கு நீ சிகரெட்டையும் சாராயத்தையும் குடிச்சது மட்டும் இல்ல, அப்பாவி பாலஸ்தீன மக்களுடைய ரத்தத்தை நீ குடிச்சேன்னு சொல்லி டெல் அவிவ்ல இருக்கக்கூடிய அங்க இஸ்ரேல இருக்கக்கூடிய இஸ்ரேலிய மக்களே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நாட்டினுடைய பிரதமரை அந்த குடிமக்களை காரி துப்புனா இப்படி இருக்கும், அது மாதிரி நீ ஒரு வார் கிரிமினல் அப்படின்னு சொல்றாங்க. இவர் என்ன சொன்னார்னா, எனக்கு பேர்டனா இருக்கு, ரொம்ப எனக்கு எனக்கு வந்து வேலையே செய்ய முடியல, என் நாட்டை பாதுகாக்க முடியல, அதனால வந்து நான் வந்து ஜனாதிபதிகிட்ட மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதை அந்த மக்கள் எப்படி வீடியோ போடுறாங்கன்னா, நெத்தன்யா ஒரு பொம்மையா வச்சு அவர் தலைக்கு மேல ஒரு வாழைப்பழத்தை வச்சு, இதுதான்டா உனக்கு பேர்டன், வாழைப்பழத்தை உனக்கு பேர்டன் அப்படின்னு மக்கள் காட்டி இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இவங்களுடைய வரலாற்றுல, இஸ்ரேலிய பிரதமருடைய வரலாற்றுல பல பேர் இந்த குற்றச்சாட்டுக்குள்ள ஈடுபட்டு சிறைச்சாலைக்கு சென்றிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் நம்மளால பார்க்க முடியுது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் எகுட் பராக் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலுடைய பிரதமர் இருக்கிறார். இவர் இந்த பிரதமர் ஆகிறதுக்கு முன்னாடி ஜெருசலத்துடைய மேயரா இருக்கிறார். மேயரா இருக்கும் போது அவர் லஞ்சம் வாங்கி அதுலயும் அவர் சிறைச்சாலை வந்து போயிருக்கிறாரு அப்படிங்கிறதா அங்க இருக்கக்கூடிய அந்த நாட்டினுடைய பிரதமருடைய வரலாறா இருக்குங்க. இப்படி இன்னைக்கு மக்கள் போராடும் போதும் போராட போராடும் போது கூட அங்க இருக்கக்கூடிய கசா கசா மக்களை நினைச்சு பார்க்கக்கூடிய அளவிற்கு இவங்க மோசடி செய்யக்கூடியவங்களா இருந்திருக்கிறாங்க. மனிதருடைய ரத்தங்களை குடிக்கக்கூடிய அளவுக்கும் இவங்க இருந்திருக்காங்கிறத நம்மளால தெரிஞ்சு கொள்ள முடியுது. அடுத்து பார்த்தோம்னா சூடானுடைய செய்தி. சூடான்ல பார்த்தீங்கன்னா ஏற்கனவே டார்பார் அப்படிங்கிற ஒரு பகுதியை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, எல் பசார் அப்படிங்கிற செய்தி எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதோடு சேர்த்து பாப்புனோ சா அப்படிங்கிற பகுதியும் இந்த ஆர்எஸ்எஃப் கைப்பற்றிட்டாங்க. யாருங்க இந்த ஆர்எஸ்எஃப், இந்த எஸ்ஏஎஃப் அப்படிங்கிறத சுருக்கமா இதை நீங்க தெரிஞ்சுக்கங்க. இந்த செய்தி தான் படிக்கிறப்ப ரொம்ப காமெடியா இருக்கும். ரெண்டாயிரத்தி மூணுல எல் பசீர் அப்படின்னு இருக்கார், ஒமர் எல் பசீர் ஒருத்தர் இருக்கார். இவர் என்ன பண்றாருன்னா, தான் ஆட்சிக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களை தன்னை எதிர்த்து யாரும் போராடிடக்கூடாதுங்கிறதுக்காக அங்க ஜன்ஜாவித் அப்படிங்கிற ஒரு பழங்குடிய மக்களை ஆர்எஸ்எஃப் அவர் கன்வெர்ட் பண்றார். அவர் தான் நாட்டுடைய பிரதமர், ஆர்எஸ்எஃப் கன்வெர்ட் பண்றார். ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு லட்சம் பேர் அந்த படையை சேர்த்து அவங்களுக்கு உயரிய அதிகாரத்தை, ராணுவத்தை விட, இந்த எஸ்ஏஎஃப் ராணுவத்தை விட ஆர்எஸ்எஃப்க்கு இன்னும் அதிகமான அதிகாரத்தை வாரி வழங்குறார். வாரி வழங்கினா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த எல்பஷீருக்கு எதிராகவே அந்த மக்கள் போராடுறாங்க. நீ சரியில்லை, யாருக்கு கொடுத்தாரோ அந்த ஆர்எஸ்எஃப்க்கு எதிராகவே போராடுறாங்க. போராது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த ஆர்எஸ்எஃப், இன்னைக்கு சண்டை நடக்கக்கூடிய ஆர்எஸ்எஃப் எஸ்ஏஎஃப் ரெண்டு பேரும் கூட்டா சேர்ந்து அப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு எதிராகவும் அவங்க போராடி வேற ஒரு ஆட்சியாளராக கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் நாலுல நீனா நானாங்கிற சண்டை. இங்க இருக்கும்ல நம்ம சண்டை பார்த்துருப்போமா இல்லையா? இயக்க சண்டை, ஊர் சண்டை அப்படி பார்த்துருப்போமா இல்லையா? அது மாதிரி நீயா நானா, யாருப்பா ஆர்எஸ்எஃப் வந்து நாட்டை ஆள்றதா சூடானா, இல்ல எஸ்சிஎஃப் ஆள்றதா அப்படிங்கிற சண்டை. ரெண்டு பேர்த்தினுடைய தலைவர், இப்போ இருக்கக்கூடிய தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆர்எஸ்எஃப் உடைய தலைவர் வந்து ஹம்னாட்டி, அதே மாதிரி எஸ்சிஎஃப் உடைய தலைவர் வந்து ஃபுர்கான். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு சண்டை வந்து யார் ஆள்றதுங்கிறதாங்க உள்நாட்டு கலவரம். இந்த உள்நாட்டு கலவரத்துல இது வரைக்கும் நாற்பதாயிரம் பேர் இறந்து போயிருக்கிறாங்க. நடக்கக்கூடிய சம்பவம், அங்க வரக்கூடிய காட்சிகள், அங்க பதிவு செய்யக்கூடிய நிகழ்வுலாம் பார்க்கும்போது மனசே தாங்க முடியல. அக்டோபர் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல டார்பார்ல எல்பசீரை கைப்பற்றாங்க இந்த ஆர்எஸ்எஃப். இந்த ஆர்எஸ்எஃப் கைப்பற்றப்ப ரொம்ப ரொம்ப மோசமா நடந்துக்கிறான். அம்னாஸ்டி அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் உலகம் முழுவதும் மக்களுக்கு எங்கெல்லாம் அநீதி இழைக்கப்படுதோ, எங்கெல்லாம் மக்கள் கொன்று குவிக்கப்படுறாங்களோ, அவங்க எத்தனை பேர் இறந்து போறாங்க, அவங்க எத்தனை பேர் மரணிக்கிறாங்க, எப்படிப்பட்ட நிலையில் இருக்காங்கிறத சொல்றது அம்னாஸ்டி அமைப்பு. இந்த அம்னாஸ்டி அமைப்பு சொல்றாங்க, இந்த எல்பசர்ல இருந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தவீலாங்கிற பகுதிக்கு குழந்தைகள் வர்றாங்க. எத்தனை குழந்தைகள் வந்தாங்கன்னா நானூறு குழந்தைகள் தாய் தகப்பை இல்லாம வந்தாங்க. அக்டோபர்ல சவுதியினுடைய ஒரு மருத்துவமனை இருக்குது, மகப்பேறு மருத்துவமனை. அந்த மருத்துவமனை ஐநூறு பேரை கொல்றாங்க இந்த ஆர்எஸ்எஃப். இந்த ஆர்எஸ்எஃப் அவ்வளவு அளவுக்கு மோசமான ஒரு அமைப்பா இருக்கு. இதுக்கு பின்னாடி இருந்து செய்யக்கூடிய ஆஹ் இதுக்கு பின்னாடி இருந்து செயல்படக்கூடியவங்க யாருன்னு பார்த்தா குவாட் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இந்த குவாட் அமைப்பு யாருடைய கைப்பாவையா இருக்குன்னா எகிப்து, அமெரிக்காவுடைய கைப்பாவையா இருக்கு அப்படிங்கறதான் இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். இதுல இன்னொரு செய்தி என்னன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்க இணை வைப்பாளர் ஆயிருவீங்க அப்படின்னு நான் பயப்படல, இந்த உலகத்துக்காக நீங்க சண்டை போட்டு உங்களுடைய கழுத்துக்களை வெட்டிக்குவீங்க நான் பயப்படுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பயந்தது அப்படியே நடக்கிற மாதிரியா உள்ள இடங்கள்ல ஒன்று எதுனா சூடான்னு சொன்னா யாரும் மறுக்க முடியாது. சிம்பிளா சொல்வதா இருந்தா உள்ளூர் சண்டைங்க, நீயா நானா யாரா ஆள்றது அப்படிங்கிறதுல பல மக்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்க மட்டும் இல்லாம சிறுமிகள் கற்பழிக்கப்பட்டிருக்காங்க, பெண்கள் கற்பழிக்கப்பட்டிருக்கிறாங்க. உலகத்துடைய இந்த விஷயத்துக்காக சண்டை போட்டா இப்படிதான் நடக்குங்கிறத தெரிஞ்சு கொள்வதற்கு சூடான் ஒரு உதாரணமா இருக்குது. அடுத்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருக்கக்கூடிய காசாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு போட்டோ. இந்த போட்டோ நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த போட்டோல என்ன இருக்குன்னு உங்களால கொஞ்ச நேரம் கண்டுபிடிக்கவே முடியாது. இந்த போட்டோல என்ன இருக்குன்னு சொன்னா ஒரு குழந்தை, அந்த குழந்தை படுக்கிறதுக்கு இடம் இல்லை, போத்திக்கிறதுக்கு போர்வை இல்லை, ஒரு பிளாஸ்டிக் பை இருக்குல்ல, பிளாஸ்டிக் ஒரு சூட் கேஸ் மாதிரி இருக்கு, அதுல தன்னுடைய தலையை உள்ள வச்சுட்டு மேல ஒரு போர்வையை போத்திக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நிலை. இன்னைக்கு இந்தோனேசியா, மலேசியா, தாய்லாந்து, ஸ்ரீலங்கால ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வெள்ளப்பெருக்குல எவ்வளவு பேர் இறந்து போயிருக்காங்களோ அதை விட மோசமான நிலை காசாவாசிகள் தங்களுடைய வாழ்க்கையை கழிக்கிறாங்கிறது தான் உண்மையான நிலவரம். அந்த செய்தியெல்லாம் உலகத்துக்கு இன்னைக்கு யாரும் சொல்வது கிடையாது. அங்க படக்கூடிய மக்களுடைய கஷ்டங்களை பத்தி சகோதரி சமர் அப்படிங்கிறவங்க, முப்பத்தி ஐந்து வயசு சகோதரி சமர் சொல்றாங்க, நான் வந்து ஒரு நிறைமாத கர்ப்பிணியா இருக்கும்போது கஸ்ஸாவுல வெள்ளம் ஏற்படுது. வெள்ளம் ஏற்பட்டா அங்கதான் வீடே கிடையாது. உங்களுக்கு அது சொல்லும் போதே தெரிஞ்சிருக்கும், அங்க வீடே கிடையாது, டென்ட் தான். அந்த டென்ட் கூட நாலாயிரம் ஷெக்கல், இந்தியாவினுடைய மதிப்பு பிரகாரம் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய்க்கு அதிகமானது. அந்த டென்ட்ல செகதியில நான் வாழ்க்கையை கழிக்கிறேன். சமர் வந்து ஒரு நிறைமாத கர்ப்பிணி, அவங்க ஒரு கர்ப்பிணியா இருக்கிறாங்க. இதுக்கிடையில அந்த குழந்தை பிறக்கிற தருவாயில இருக்கிறாங்க, அவங்க அந்த நிலையில இருக்கிறாங்க. அந்த சமயத்துல அவங்க குழந்தைக்காக வச்சு இந்த அந்த டயப்பர், அந்த டயப்பருடைய விலையை சொல்றாங்க. கேட்கும் போது அப்படியே அதிர்ந்து போகுது. ஒரு டயப்பருடைய விலை வந்து இருபத்தி ஆறு யூஎஸ்டி. ஒரு யூஎஸ்டி வந்து எவ்வளவு இன்னைக்கு? எண்பது ரூபாய்க்கு மேல. ஒரு டயப்பருடைய விலை இருபத்தி ஆறு யூஎஸ்டி. ஒரு பால் மாவு அந்த டப்பா வாங்கணும்னா அது வந்து எழுபது யூஎஸ்டி. இந்த நிலையில இந்த பொருட்களை எல்லாம் அடிச்சுட்டு போனோம்னா என்னால தாங்கவே முடியல. என்னுடைய கணவர், சமருடைய கணவர் அப்துல் ரஹ்மான் வர்றாரு. நடக்கிற சம்பவங்கள்லாம் பார்த்துட்டு அந்த இடத்திலேயே தேம்பி தேம்பி அழுகிறார். காரணம் என்னன்னு சொன்னா வீடு கிடையாது அவங்களுக்கு, அந்த டென்ட் தான். அந்த டென்ட்ல இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை கழிச்சுக்கிட்டு இருக்கோம்னு சொல்றாங்க அந்த மக்கள். இதுக்கெல்லாம் தான் இன்னைக்கு உலகத்துல நம்ம செய்தித்தாள்கள், நம்ம தொந்தி டிவி இருக்குல்ல, சத்தியம் டிவி, இது மாதிரி டிவிகள்லாம் ஏலன் மஸ்கு தான் புள்ளைக்கு என்ன பேர் வச்சிருக்காரு பாத்தையா, சேகர்னு பேர் வச்சுட்டாரு பாத்தையா அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி இன்னைக்கு பரவலா போட்டுட்டு இருக்காங்க. நண்பர்களே, ஒரு செய்தியை தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இந்த சிற்பி சிப்ரி அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் ஸ்டாக்ஹோம்ல இருக்குது. இந்த அமைப்பு தான் உலக தளவுல எங்கெல்லாம் அமைதிக்கு எதிராக மக்கள் செயல்படுறாங்க, அவருக்கு எதிராக என்ன நடவடிக்கை நடந்திருக்கு அப்படிங்கிறத உலகத்துக்கு பதிவு செய்யறவங்க. இவங்களுடைய தரவுகள் தர்றாங்க. கடந்த காலங்கள்ல இந்த போரின் மூலமா தான் அதிகமான வருவாயை உலகம் ஈட்டு இருக்கு. அதுவும் குறிப்பா அமெரிக்காவுல நூறு அதாவது வெடிமருந்துகளை தயார் பண்ற கம்பெனி இருக்கு. அதுல முப்பத்தி ஒன்பது கம்பெனிகளுக்கு அதிக வருவாய், மூணு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் லாபம். மூணு புள்ளி எட்டுனா கம்மி கிடையாது. முன்னூத்தி முப்பத்தி நாலு பில்லியன் யூஎஸ்டி அமெரிக்காவுடைய வருவாய். மொத்த நாட்டுடைய வருவாய் எவ்வளவு தெரியுங்களா? அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது பில்லியன் யூஎஸ்டி. இதுல ஏலன் மாஸ்கினுடைய கம்பெனி சம்பாரிச்சது, இந்த குண்டை தயாரிச்சு காசாவுல குண்டு போடுறதுக்கு அவங்க தயாரிச்ச அந்த அவங்க சம்பாரிச்சது எவ்வளவுன்னு சொன்னா ரெண்டு மடங்கு அதிகமாயிருக்கான் ஸ்பேஸ் எக்ஸுடைய வருமானம். அதனுடைய வருவாய் எவ்வளவுன்னா ஒன்னு புள்ளி எட்டு பில்லியன் யூஎஸ்டி அப்படிங்கிற செய்தி வந்திருக்காங்க. நம்ம நியூஸ் சேனலுக்கு தெரியாதா? இன்டர்நேஷனல் நியூஸை படிக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். படிச்சிருந்தாலும் அதை மாத்தி சேகர்னு பேர் வச்சுட்டாரு அப்படின்னு பேர் வச்சுட்டாரு. இதே ஏலன் மஸ்க் கடந்த காலங்கள்ல அவருடைய மகன் வந்து ஒருத்தர் ஒரு ஆணாவும் இல்லாம பெண்ணாவும் இல்லாம ஒரு நிலைக்கு மாறுறாரு. அதுக்காக மாத்திரை வாங்கி சாப்பிடுறாரு. மாத்திரை வாங்கி சொன்னா அந்த பையன் செத்து போயிடுறான். அந்த பையன் குறை சொல்ல நம்ம எந்த யார் இறந்து போனா அதுக்காக நாங்கள் மகிழ்ச்சி பட மாட்டோம். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு அப்படிதான் கற்று தந்திருக்கிறாங்க. உங்களுடைய குழந்தைக்கா அழுதீங்களே, காசாவுல எத்தனை குழந்தைகள் இன்னைக்கு கஷ்டப்படுறாங்க. அந்த குழந்தைகளுக்காக நீ என்ன செஞ்சிருக்கிறாங்க? எதுவுமே செய்யல. இப்ப இதுல நம்ம பார்க்க முடியுது, இந்த ஏலன் மாஸ்கினுடைய இந்த நிறுவனம் என்பது இன்னைக்கு இந்த தமிழ் உலகத்துல இந்த மீடியாக்கள் சொல்றது மாதிரி கிடையாது. இவங்க வந்து வெடிமருந்து தர தயார் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமா இருக்கிறது அப்படிங்கிறத இதன் வழியா நம்ம அறிஞ்சு கொள்ள முடிகிறது. இன்னைக்கு வீடியோல காசா சூடான பற்றியான பல முக்கியமான செய்திகளை தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செஞ்சுட்டு இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
உம்ரா செய்யணும் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்நாள் கனவு. அந்த இபாதத்தை முழு மன திருப்தியோட நியாயமான விலையில செய்யறதுக்கு நம்ம Pettai T V உம்ரா சர்வீஸ். ரொம்ப லக்ஸரியான பிரீமியம் ஃபோர் ஸ்டார் ஹோட்டல்ஸ், தரமான தமிழ்நாடு உணவு, ஒவ்வொரு வேளையும் ரெண்டு வகையான உணவு வகைகள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட வரலாற்று இடங்களை நம்மளே நின்று வழிகாட்டி அந்த வரலாற்று இடங்களை பார்வையிட்டு அதுல இருந்து படிப்பினை பெற்று முழுமையான ஒரு மன திருப்தியோட பரிபூர்ணமா நம்மளுடைய உம்ரா இபாதத்துகளை நிறைவேற்றிட ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பரை உடனே கான்டாக்ட் பண்ணுங்க.
பேட்டை பராக்.